வணக்கம். இன்றைக்கி கிளாஸில் அஞ்சாவது கிளாஸ் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ட்ரேசிங் மெத்தட் அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபோன் மூலமாக எப்படி ட்ரேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சிம்பிள் டிசைனை நம்ம டிராயிங் வரைய தெரியாதவங்க எப்படி வந்து ஃபோன் மூலமாக ட்ரேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சிம்பிள் பட்டர்ஃப்ளை டிசைன் இருக்குது. இந்த பட்டர்ஃப்ளை டிசைனை வந்து நம்ம எப்படி வந்து ட்ரேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஃபுல் பிரைட் வச்சுக்கோங்க. இப்போ இந்த இது இருக்கு இல்லையா, இப்போ ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன் இருக்குது. இதை வந்து ஃப்ரேமுக்கு அடியில் கொண்டு போயிடணும். தெரியுதா? நல்லா கிளியராக தெரியும். நீங்கள் பென்சிலை வச்சு அப்படியே ட்ரா பண்ணிடலாம். ஸ்க்ரீனில் ரொம்ப அழுத்தி போட்டிங்க அப்படின்னா ஸ்க்ரீன் போயிடும். அதனால் லைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அழுத்தி வரைஞ்சிக்கலாம். ட்ராயிங்கே வரைய தெரியாதவங்க இந்த மாதிரி ஃபோன் மூலமாக அழகாக சிம்பிள், அதாவது மோட்டிவ் டிசைன் வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பட்டர்ஃப்ளை டிசைனுக்குள்ளே நம்ம எல்லா ஸ்டிச்சஸும் நம்ம போட்டு காட்டலாம். ஒரு 4 லைன் அப்படியே நான் போட்டுக்கலாம் இந்த மாதிரி. அதே மாதிரி இந்த சைடும். இப்போ இந்த பட்டர்ஃப்ளை ஸ்டிச்சுக்குள்ளே இப்போ எல்லா ஸ்டிச்சும் எப்படி போடலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். பேசிக்காக வந்து அவுட்லைனில் வெறும் செயின் ஸ்டிச் மட்டும் கொடுக்குறேன். இப்போ இதுக்குள்ளே எப்படி சில்க் த்ரெட்டில் கொடுக்கலாம் பார்க்கலாம். இப்போ ஜிக்ஜாக் ஸ்டிச் கொடுக்கலாம். இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதில் ஒரு குட்டி ஸ்டிச் மேக்ஸிமம் ஸ்ட்ரைட் லைன்லேயே போட்டு பார்த்துருப்போம். இப்போ வந்து ஒரு டிசைனுக்குள்ளே எப்படி போடணும், அந்த ஸ்டிச்சுக்கு ஏற்றாப்புல நம்ம அழகாக கொண்டு வரணும். இப்போ லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். இது இந்த சைடும் கொடுத்துட்றேன். ரெண்டு சைடும் ஒன்று போல் கொடுக்கலாம், இல்லைன்னா தனித்தனியாக கூட கொடுக்கலாம்.
லாஸ்ட்டாக வந்து எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிருங்க. இப்போ இதில் வந்து என்னென்னா செயின் வித் ஜிக் ஜாக்கு. இப்போ வெறும் செயின் ஸ்டிச் மட்டும் கொடுத்துக்கிட்டே வாங்க. கொடுத்துட்டு இதில் வந்து ஜிக் ஜாக் இங்கிட்ட ஒரு ஸ்டிச்சு, இங்கிட்ட ஒரு ஸ்டிச்சு நல்லா நெருக்கமாக கொடுக்கணும். லாஸ்ட்டாக வந்து எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த சைடு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியரிங் போன் ஸ்டிச் கொடுக்கலாம். இந்த ஸ்பேஸுக்கு ஏற்றாப்புல கொண்டு வரணும், கிராஸாக கொண்டு வாங்க. ரெண்டு ஸ்டிச்சோடு முடிஞ்சிடும். ஒரு ஸ்ட்ரைட் லைனு, திருப்பி ஆல்ரெடி போட்டதை நம்ம டிசைனுக்குள்ளே போட போகிறோம். ஹுக்கோட டைரக்ஷன் அந்த டிசைனுக்கு ஏற்றாப்புல அந்த நம்ம ஸ்டிச்சஸ் ஃபுல்லாக கொண்டு வரணும். லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிருங்க. அதே மாதிரி இந்த சைடும் போடுறேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெதர் ஸ்டிச் கொண்டு வரலாம். இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். மேலே போயிட்டு ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச், திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச். ஒரு டிசைனுக்குள்ளே எப்படி அப்ளை பண்ணுறது, ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு ஒரு மாடலுக்கு நான் போட்டு காட்டியிருக்கேன். நீங்கள் வேறு வேறு டிசைனில் நீங்கள் பண்ணி காட்டலாம். இங்கே வந்து எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடலாம்.
எல்லா ஸ்டிச்சும் போடலாம். இதிலே double button hole stitch, single button hole stitch, நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்றாப்புல நம்ம ஸ்டிச்சஸ் வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். எந்த டிசைனில் போட்டாலும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ நடுவில் பார்த்தோம் அப்படின்னா பட்டன் ஹோல் ஸ்டிச், இதில் வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச் ட்ரை பண்ணலாம். ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச்சு, ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச்சு, திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச், ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச்.
நரம்பு த்ரெட் இருக்கும். இது நைலான் த்ரெட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு த்ரெட் எடுத்துக்கலாம். இதுலும் அதே மாதிரி தான் இப்படி விரலை சுற்றிக்கோங்க. எப்பயும் போல் விரலை சுற்றிட்டு இது வந்து த்ரெட்டு கடியில் பீட்ஸுக்கு, அதாவது நம்ம ஃப்ரேமு கடியில் கொண்டு போயிடலாம். சுகர் பீடு இது வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சுகர் பீட் இருக்கும், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் சுகர் பீடு. ஆல்ரெடி நான் மெட்டீரியல் நேம்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நைலான் த்ரெட் இருக்குல்லையா, இதை எடுத்துருங்க. எப்படி நம்ம சிங்கிள் த்ரெட்டை இப்போ விரலை சுற்றிருக்கோம், இது எல்லாத்தையும் தனியாக எடுத்துருங்க. முடிச்சு போட கஷ்டமாக இருக்கும், வழுக்கும். இந்த மாதிரி த்ரெட்டை தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு லூப் எடுங்க. இந்த லூப்புக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சிங்கிள் த்ரெட்டை எடுத்துருங்க, முடிச்சு மாதிரி விழுந்துடும். அதுக்கப்புறம் ஒரு லூப் எடுத்து ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கலாம். 2-3 பேக் ஸ்டிச் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க த்ரெட்டை வந்து கட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பீட்ஸ் ஒர்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்பர் 23 நீடில் எடுத்துக்கலாம். நீடில் வந்து 23 நீடில். இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற த்ரெட் ஒர்க்குக்கு எல்லாமே நம்பர் 13 யூஸ் பண்ணோம். நம்பர் 13 நீடில் யூஸ் பண்ணோம். இதுக்கு வந்து என்னென்னா 23 நீடில் யூஸ் பண்ணுவோம். இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வந்து ஹூக்கு வந்து நல்லா தின்னாக இருக்கும். இப்போ நான் இங்கேருந்து ஒரு லூப் எடுக்கிறேன். பீட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இப்படி இந்த ஹோல்ஸ் வழியாக இப்படி மூணாவது விரல் இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 பீடு எடுக்கிறேன். ஒரு 2 பீடு அப்படியே ஸ்டிச் பண்ணணும். லூப்பு லாங்காக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதில் மேக்ஸிமம் ஒரு 4-8 பீடு வரை எடுக்கலாம். பீட்ஸோட சைஸை பொறுத்து ஒரு 8 பீடு வரை எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணணும். மேக்ஸிமம் சுகர் பீடு வந்து ரெண்டு ரெண்டு பீடாக தான் ஸ்டிச் பண்ணணும். 2 3 4 அப்படி சொல்லி ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபினிஷிங் நல்லா வராது. ஒரு மாதிரி தூக்கிக்கிட்டு இருக்கும். ஃப்ரேமில் வந்து கிளாத் எடுக்கும்போது தூக்கிக்கிட்டு இருக்கும். இப்போ ஒரு 6 பீடு எடுக்கிறேன். 6 பீடு எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டுட்டு 2 பீடுக்கு இடையில ஒரு ஸ்டிச்சு. ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேசிக் செயின் ஸ்டிச்சு தான் போடுறோம். நெருக்கமாக கொடுக்கணும். அப்படி பீட்ஸ் ஒர்க் வந்து ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டு வரலாம். ஹூக்கோட டேரக்ஷனை கரெக்டாக பாருங்கள், அழகாக வரும் ஸ்டிச்சு. லாஸ்ட்டாக ஒரு பீடு இருந்துச்சுன்னா விரலை தள்ளி விட்டு அப்படியே ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்படி க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி விரலில் மூணாவது விரலை இப்படி க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க. க்ரிப்பாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த லூப்புக்குள்ளே இது நீடில் மாட்டிட்டு ஹூக்கில் மாட்டிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விட்டுருங்க. ரெண்டு ரெண்டு பீடாக அப்படியே ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம்.
மேக்ஸிமம் ரெண்டு ரெண்டு பீடாக தான் ஸ்டிச் பண்ணணும்.
நீடில் 23 நீடில் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஹூக் வந்து தின்னாக இருக்கனால பீட்ஸ்குள்ளே ஈஸியாக போகும். நம்ம பீட்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
லாஸ்ட்டாக வந்து ஒரு லூப் லாங்காக எடுத்துகிட்டு பக்கத்தில் எப்பயும் போல் ஸ்டிச் எடுத்து எண்டு not போட்டு முடிச்சிடுங்க. இன்னும் ரெண்டு நாட் போட்டுருங்க, ரெண்டு எண்டு not போட்டுருங்க. அப்போ தான் பீட்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், எதுவுமே வராது. இதுலேயும் வந்து ஜிக்ஜாக் மாதிரி போட்டு கட்டலாம். அதாவது ஷார்ப்பு வர இடத்துல எப்படி பண்ணணும் அப்படி பார்க்கலாம். இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஹூக்கோட டேரக்ஷன் கீழே வரும், மேலே போகும்போது ஹூக்கோட டேரக்ஷன் மேலே கீழே. நம்ம ஆல்ரெடி த்ரெட்டில் பார்த்த மாதிரியே தான் இப்போ பீட்ஸ் ஒர்க்கில் பண்ண போகிறோம். இப்போ நான் மேக்ஸிமம் எத்தனை 7 பீடு கிட்ட எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டு பீடாக எடுத்துக்கோங்க. இந்த ஷார்ப்பு வர இடத்துல மேலே ஒரு குட்டி ஸ்டிச்சு கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு பீடுக்கு ஒட்டு நாப்பில் ஒரு ஸ்டிச்சு, ஷார்ப்னஸ் வர இடத்துல மேலே ஒரு குட்டி ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பீடுக்கு ஒட்டு நாப்பில் ஒரு ஸ்டிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லோட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஷார்ப்னஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஷார்ப்பு வர இடத்துல இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரே மெத்தடு தான். இப்போ இங்கே வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல மேலே ஒரு ஸ்டிச்சு கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு பீடுக்கு நல்லா ஒட்டி கொடுங்க. அப்புறம் ஒரு லூப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பீடை லோட் பண்ணுங்கள். அப்போ அந்த ஷார்ப்னஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். இந்த ஷார்ப்னஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். அப்படியே இதே மாதிரி ஃபுல்லாக முடிச்சிடலாம்.
பீட்ஸ் ஒர்க் வந்து கொஞ்சம் நீங்கள் நல்லா ட்ரை பண்ணிங்க. ஒரு 2-3 லைன் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஜிக் ஜாக்கில் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா பீட்ஸ் ஒர்க் வந்து நல்லா ஸ்பீடாக வரும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லோவாக பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு வந்துடும்.
ரெண்டு நாட் போட்டு முடிச்சிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பீட்ஸ் நீங்கள் என்ன செஞ்சாலும் வராது. அடுத்து வந்து ஒரு சிம்பிள் கர்வ் டிசைன் பார்க்கலாம். ஒரு கர்வ் டிசைன் மாதிரி போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு லீஃப் இருக்கிற மாதிரி. இந்த டிசைனில் ட்ரை பண்ணோம் அப்படின்னா நல்லா கிளியராக கிடச்சிரும். இதெல்லாம் எப்படி பார்க்கலாம். நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. இது வந்து கோலம் போடுற மாதிரி தான். இது கோலம் போடுற மாதிரி தான். இப்படியே வந்து இங்கே ஷார்ப்னஸ் வரும். ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அப்படியே டேர்ன் பண்ணணும். இப்படியே வந்து கோலம் போடுற மாதிரி இப்படியே வந்து போட்டு முடிக்கணும். இப்போ எப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த ஷார்ப்னஸ் வர இடத்துல ஒரு குட்டி ஸ்டிச் மேலே ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு பீடில் ஒட்டுனாப்புல ஒரு ஸ்டிச். அப்போ அதுக்கு அடுத்து பீடு லோட் பண்ணணும். அப்போ வந்து ஷார்ப்னஸ் கரெக்டாக கிடைக்கும். இப்போ இங்கேருந்து வரும்போது என்னென்னா லாஸ்ட்டாக தாண்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்டிச்சு கொடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அப்படியே நம்ம கண்டினியூ பண்ண வேண்டியதான்.
ஃபஸ்ட்டு வந்து த்ரெட் ஒர்க்கில் எல்லா ஸ்டிச்சஸும் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா பீட்ஸ் ஒர்க்கில் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துடும். பேசிக் வந்து செயின் ஸ்டிச்சு தான். அது கற்றுக்கிட்டோம்னாலே அந்த பேஸ் பண்ணி தான் நிறைய ஸ்டிச்சஸ் எப்படி எப்படி டிஃப்ரெண்ட்டாக எந்த டேரெக்ஷனில் போனால் எப்படி வரும் அந்த மெத்தட் மட்டும் கற்றுக்கிட்டாலே போதும். ஆரி ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான்.
முடிக்கும்போது 2 எண்ணெய் போட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நார்மல் சுயிங் த்ரெட்லேயும் பண்ணலாம், ஆனால் வந்து நைலான் த்ரெட்டாக பண்ணும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பீட்ஸ் ஒர்க் பார்க்கலாம். பெரிய பீட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பெரிய பீடு, சின்ன பீடு, அடுத்து ரைஸ் பீடு, அப்புறம் பெரிய பீடு, சின்ன பீடு, இந்த மாதிரி 4 லைன் பார்க்கலாம். இதுலேருந்து எடுக்கிறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன். சிங்கிள் பீடு ஸ்டிச் பண்ணும்போது இதில் மேக்ஸிமம் 4 பீடு வரை எடுக்கலாம். இந்த மாதிரி 3 பீடு எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஒரு பீடாக தான் ஸ்டிச் பண்ணணும். 4 3 பீடு வரை தான் எடுக்கலாம். அப்புறம் 3 பீடு ஒரு ஒரு பீடாக ஸ்டிச் பண்ணுங்கள். நல்லா நெருக்கமாக ஸ்டிச் பண்ணுங்கள்.
பெரிய சைஸ் ரவுண்டு பீடு ஸ்டிச் பண்ணும்போது ஒரு ஒரு பீடாக தான் ஸ்டிச் பண்ணணும். சுகர் பீடு ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டு ரெண்டு பீடாக தான் ஸ்டிச் பண்ணணும்.
ஒரு சுகர் பீடு, ஒரு பெரிய பீடு, ஒரு சுகர் பீடு, ஒரு பெரிய பீடு, இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணணும்.
ஃபஸ்ட்டு எடுக்கும்போது சுகர் பீடு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பெரிய பீடு எடுங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு லோட் ஆகும்போது பெரிய பீடு வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணுங்கள், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இது ஒரு நெக் டிசைன்.
இந்த லைன்லாம் பார்த்தோம் அப்படின்னா பீட்ஸ் ஒர்க் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சிம்பிள் நெக் டிசைனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வெறும் ரைஸ் பீடு மட்டும் இருக்கும். இது வந்து இதுதான் ரைஸ் பீடு. இந்த ரைஸ் பீடு எப்படி ஸ்டிச் பண்ணுறது பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலேருந்து எடுக்கணும். இது ரெண்டு ரெண்டு பீடாக அப்படி எடுத்து நீட்டில் சாய்ச்சிடுங்க. இது சிங்கிள் சிங்கிள் பீடாக.
அடுத்து வந்து ஒரு சுகர் பீடு, அடுத்து ஒரு ரைஸ் பீடு, இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். அடுத்து ஒரு சுகர் பீடு, ஒரு rice bead.
Sugar bead, round bead அந்த ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அந்த லைனில் பண்ணுற மாதிரியே தான் இது வந்து ஒரு சுகர் பீடு, ஒரு ரைஸ் பீடு. ரைஸ் பீடுன்னு சொல்லலாம், இல்லைனா கோதுமை பீடுன்னு சொல்லலாம். இதுவும் அதே மாதிரி லாஸ்ட்டாக வந்து எட் நாட் போட்டு முடிச்சிடலாம்.
அப்படின்னா சுகர் பீடு எப்படி practice பண்ணுறது, பெரிய பீடு இந்த மாதிரி பார்த்தோம். இது வந்து 17, இது 18, இது 19, இது 20, 21 ஸ்டிச். இது வந்து rice bead practice. இது வந்து பீட்ஸ் practice.
நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சஸ்லாம் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.